Hi hello friends, welcome to Vinu Garden. இந்த லாங் வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா ரோஸ் பிளான்ட் பற்றின ஒரு முக்கியமான டாபிக் தான். அது என்ன டாபிக் வந்து பார்த்துட்டிங்கன்னா dieback disease in rose plant. Dieback disease in rose பிளான்ட்னா என்னன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா நுனி கருகுதல் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழில். ரோஸ் பிளான்ட்டில் ஒரு ஸ்டெம்மோட முனையில் மட்டும் நுனி வந்து கருகி போகிற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் உடனே பார்த்துட்டு கட் பண்ணிட்டீங்கன்னா எந்த ப்ராப்ளமும் வராது. இல்லாட்டி அந்த ஸ்டெம் ஃபுல்லாகவே வந்துட்டு கருகி போயிட்டு கடைசியில் காஞ்சி போயிட்டு மொத்த ரோஸ் பிளான்ட்ஸ்க்கும் ஸ்ப்ரெட் ஆகி கடைசியில் பிளான்ட்டே வந்துட்டு செத்து போயிடும். இதுதான் வந்துட்டு டைபேக் டிசீஸ் இன் ரோஸ் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. காமனாக எல்லா வீட்டு கார்டன்லேயும் வரக்கூடிய ப்ராப்ளம் தான். நிறைய பேருக்கு இது தெரிய வந்திருக்கும், நிறைய பேர்த்துக்கு இதை பற்றி தெரியாது. தெரியாதவங்க இந்த வீடியோ பார்த்து கற்றுக்கோங்க. தெரிஞ்சவங்க மறக்காமல் அந்த நுனியை கட் பண்ணி விட்டுட்டு அந்த இடத்துல வந்துட்டு என்ன பண்ணணும்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா மஞ்சள் தூள் வைங்க. இது ஏன் வருது அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா சம அளவில் நம்ம ரோஜா செடிகளுக்கு தண்ணி கொடுக்காதனால ஒரு ரீசன் வந்து பார்க்க முடியுது. வேறு என்ன ரீசன்ஸ் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா நியூட்ரியன் சரியாக கிடைக்கலனா கூட அந்த ஸ்டெம்முக்கு வந்துட்டு கருகி போக சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய ஃபங்கஸ்னால கூட இது அக்கர் ஆக வாய்ப்பு இருக்குது. அந்த ஸ்டெம் வழியாக ஓட்டை விழுந்துட்டு அந்த ஓட்டை மூலிமா அந்த மொத்த ஸ்டெம்மே கருகி போகிற நிலமை கூட ஆகிடும். அதை நம்ம கவனிக்க மாட்டோம்னா மொத்த பிளான்ட்ஸுமே அது வந்து ஸ்ப்ரெட் ஆகிடும். அதுக்கப்புறம் நியூட்ரியன்ஸ் லெவ நியூட்ரியன்ஸ் லெவல் வந்து நம்ம கரெக்டாக கொடுத்துடணும். ஓவர் டோசேஜ் ஆனாலும் இந்த ப்ராப்ளம் வரும், கம்மியாக இருந்தாலும் இந்த ப்ராப்ளம் வந்து அக்கர் ஆகும். அதான் இதெல்லாமே தான் வேரியஸ் ரீசன்ஸாக நம்ம வந்து பார்க்குறோம். எது எப்படி இருந்தாலும் அந்த நுனி கருகி போகும்போது நம்ம உடனே வந்துட்டு கட் பண்ணி எடுத்துடணும். என்னோடய ரோஸ் பிளான்ட்ஸில் பெரிய அளவில் வந்துட்டு டைபேக் வந்து வரலை, ஒரு சில பிளான்ட்ஸில் மட்டும்தான் இருந்தது. அது எப்படி இருந்தது, அதை நான் எப்படி வந்துட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு ப ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுறேன்றதை டீட்டெயில்டாக உங்களுக்கு நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எப்படி நம்ம ரோஸ் பிளான்ட்ஸ்லேருந்து டைபேக்லேருந்து காப்பாற்றணும் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு நான் இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி நுனியில் வந்துட்டு இந்த மாதிரி ப்ரௌனாக இருக்கும், அந்த போர்ஷனை மட்டும் கட் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கு வந்து நீங்கள் பெரும்பாலும் கட்டரே யூஸ் பண்ணுங்கள். நல்லா ஷார்ப்பாக இருக்க கட்டராக பார்த்து யூஸ் பண்ணுங்கள். பெரும்பாலும் லாங் சிசர்ஸை அவாய்ட் பண்ணிவிடுங்க, அது கட்டர் தான் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கட் பண்ணி போர்ஷனை எடுத்து தூக்கி போட்டுட்டு அந்த இடத்துல வந்துட்டு இந்த மாதிரி டர்மரிக் வந்து வைங்க, நான் வைக்கிற மாதிரி. இந்த மாதிரி உங்கள் ரோஸ் பிளான்ட்ஸில் எந்தெந்த ரோஸ் பிளான்ட்ஸில் இந்த மாதிரி நுனியில் ப்ரௌன் ஆகிட்டு வருதோ அந்த போர்ஷனை மட்டும் உடனே பார்த்துட்டு கட் பண்ணி எடுத்துருங்க.
நீங்கள் அதை அப்சர்வ் பண்ணிவிட்டு அப்புறமா கட் பண்ணிக்கலாம்னு விட்டிங்கன்னா உங்கள் மொத்த ரோஸ் பிளான்ட்ஸுமே ஸ்பாயில் ஆகிடும். நியூட்ரியன்ஸ்லாம் கரெக்ட் லெவலில் கொடுங்க. அதிகமாகவும் கொடுக்காம கம்மியாகவும் கொடுக்காம ஒரு மீடியம் ஸ்டேஜில் நியூட்ரியன்ஸ் எல்லா பிளான்ட்ஸ்க்கும் கிடைக்கிற மாதிரி கொடுங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக ஃபங்கிசைடு ஸ்ப்ரே பண்ணுங்கள். சாஃப் ஃபங்கிசைடுன்ட்டு நீங்கள் வந்துட்டு அமேசானில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், அதை கூட கொடுங்க. நான் இந்த வீடியோவில் காமிச்சது போல் இந்த ப்ரொசீஜர்ஸ்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறம் ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ்லாம் கரெக்டாக உங்கள் ரோஸ் பிளான்ட்ஸ்க்கு எடுத்திங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ரோஸ் பிளான்ட்ஸு டைபேக் டிசீஸ்லேருந்து கண்டிப்பாக க்யூர் பண்ணிடலாம். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக உங்கள் ரோஸ் பிளான்ட்ஸ் வளர்க்குற ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். Thank you. முக்கியமாக Vinu Garden சேனலை subscribe பண்ணிக்கோங்க.